நெஞ்சங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா, அதாவது கோழி வளர்ப்பில் வந்து அதாவது நம்மளோட வியூவர்ஸ் வந்து நிறைய சந்தேகங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அவருடைய சந்தேகங்களை தீர்ப்பதற்காக இன்றைக்கி ஒரு சின்ன வீடியோ பதிவு பண்ணுறோம். அதான் நிறைய வீடியோ வந்து எப்படி வளர்க்குறாங்க, இதுக்கு இடம் எவ்வளோ தேவைப்படுது, எவ்வளோ கோழி வளர்க்குறாங்க, தண்ணி வசதி தேவையா, கரண்ட் வசதி தேவையா, இந்த மாதிரி தகவல் நிறையா கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்களுக்காக இந்த வீடியோ பதிவு பண்ணுறோம். வாங்க நிகழ்ச்சி போய் தெளிவாக பார்ப்போம். இதை பார்ப்பதற்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள். அதனை தொடர்ந்து வரக்கூடிய பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கொண்டு அப்டேட்டுகளுக்கு இணைந்திடுங்கள். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணால் தான் நம்ம அன்றாடம் தரக்கூடிய தகவல் வந்து நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். தவறாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள். வணக்கண்ணா, உங்கள் பேர்?
வணக்கம். மணிவேல்.
மணிவேல்.
ம்.
இந்த பண்ணை எத்தனை வருஷமாக நடத்திக்கிட்டு இருக்கிறீங்க?
3 வருஷமாக போயிட்டு.
3 வருஷமாக நடத்திக்கிட்டு இருக்கீங்க.
ம்.
அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம வியூவர்ஸ் கேட்ட கேள்வி பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது இட வசதி எப்படி இருக்குன்னு கேட்குறாங்க. அதாவது இட வசதி பார்த்தீங்கன்னாங்கண்ணா, முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரோட்டு ஓரமாக இருக்கணும் இடம் வந்து. அதாவது வண்டி டிரான்ஸ்போர்ட்டேஷன், நமக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷன் பிரச்சனை இல்லாமல் இருக்கணும்.
ம்.
அப்போ தான் நமக்கு வந்து கோழி ஏற்றவோ அல்லது தீவனம் கொண்டு வரத்துக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக முதல் பிரச்சனை வந்து கரண்ட் வசதி இருக்கணும். கரண்ட் வசதி இருந்தால் தான், இட வசதி இருந்தாலும் கரண்ட் வசதி இருக்கணும். இதெல்லாம் இருந்தால் தான் நம்ம வந்து பண்ண முடியும். அப்போ தான் கரண்ட் வசதி இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா தண்ணி வசதி. தண்ணி வசதியில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வாட்டர்லையும் ஒவ்வொரு ஏரியாவிலும் ஒவ்வொரு மாதிரி வாட்டர் இருக்கும். அந்த வாட்டருக்கு வந்து பிஹெச் லெவல்னு சொல்லுவாங்க. அந்த பிஹெச் லெவல் கரெக்டாக இருந்தால் தாங்க நம்ம வந்து கோழி நல்லா வளரும். நல்லா சாப்பிட்டதுக்கு நல்லா கரெக்டாக வெயிட் ஏறும். பிஹெச் லெவல் கம்பல்சரி முக்கியமானதுங்க. பிஹெச் லெவல் இல்லைன்னா நமக்கு வாட்டர் மேனேஜ்மெண்ட் சரியாகாது. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது ஒரு சதுரடிக்கு எவ்வளோ செலவாகும்னு சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு 5000 கோழி நம்ம வளர்க்கணும்னு செட்டு போடணுனாக்கா நமக்கு பார்த்தீங்கன்னா தோராயமாக பார்த்தீங்கன்னா ஒரு 12 லட்ச ரூபாய் செலவாகும். 5000 கோழி, 5000 12 லட்சம் செலவாகுங்களா?
12 இன்னும் கூட தான் பிடிக்கும். அதிகம் இப்போ நம்மளுதெல்லாம் இப்போ 5500க்கு 13.5 லட்சம் பிடிச்சிருக்கு.
13 லட்சம் முடிச்சிருக்குது.
பிடிச்சிருக்கு.
ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு சதுரடிக்கு எவ்வளோ கோழி இறக்குவாங்க? ஒரு சதுரடிக்கு
1.25 சதுரடிக்கு ஒரு கோழியாக இருக்குவாங்க.
1.25 சதுரடிக்கு ஒரு கோழி இறக்குவாங்க.
ஆமாம் ஆமாம்.
இதெல்லாம் கம்பல்சரியான முக்கியமான தேவைங்க. 1.25 சதுரடிக்கு ஒரு கோழி அப்படி கணக்கு பண்ணி நம்ம செட்டு போட்டுக்கணும். அது எத்தனை அடி அகலம் எத்தனை நீளம் போகிறோமோ அதெல்லாம் கணக்கு பண்ணிக்கிட்டு நம்ம வந்து 1.25 சதுரடிக்கு ஒரு கோழி இறக்குவாங்க. அப்படிங்கிறப்ப அதை கணக்கு பண்ணி நம்ம இறக்கணும். இந்த டப்பாலாம் பார்த்தீங்கன்னாங்க, அதான் அந்த டப்பா நிறைய பேர் டவுட்டு கேட்டிருக்காங்க. இந்த டப்பா வந்து 40 கோழிக்கு ஒரு டப்பா தீவன டப்பா. அதே மாதிரி தண்ணி டப்பாவும் 40 கோழிக்கு ஒன்று. ஒரு பக்கம் தண்ணி ஒரு பக்கம் தீனி மாதிரி மாற்றி மாற்றி கட்டி விடணுங்க எல்லாம். இது மாதிரி கண்டிப்பாக பண்ணணும். நம்ம வியூவர்ஸ் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்காங்க அந்த தகவல்லாம். இது மாதிரி கட்டணும். கண்டிப்பாக வந்து நம்ம வந்து சுற்றி மரம் தான் நல்லது. இல்லாட்டி நம்ம உருவாக்கிக்கணும். அதாவது கூலிங்காக இருந்தால் கோழி கொஞ்சம் வெயிட் நல்லா வெயிட் கொடுக்குங்க. மற்றபடி இந்த மேனேஜ்மெண்ட்லாம் என்னென்ன பண்ணுவீங்க நீங்கள்?
மேனேஜ்மெண்ட்டு அவங்க கொடுக்குற மருந்தோட நாங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஏதாவது பண்ணணுன்னா பண்ணுவோம்.
பண்ண கொஞ்சம் நல்லா காசு கையில் நிற்கும்.
அவங்க கொஞ்சம் நல்லா காசு கிடைக்கும். நம்ம பண்ணுறத பொறுத்து இருக்குது.
நம்ம பண்ணுறதை பொறுத்து இருக்குது.
அதில் மெயின்டெனன்ஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம ஒர்க்கு வந்து அந்த 15 நாளில் வந்து அந்த கோழிக்கு என்ன பண்ணுறோமோ அதுதாங்க கொஞ்சம். அதுக்கப்புறம் பண்ணுறதெல்லாம் வேஸ்ட்டு.
அதுக்கப்புறம் மட்டும்லாம் வேஸ்ட்டு.
ஆமாம், அந்த 15 நாளில் அந்த குஞ்சிலே இருக்கும்போதே கொஞ்சம் ஏதாவது நல்லா சப்போர்ட் பண்ணி ஏதாவது கொஞ்சம் நல்லா இது பண்ணிட்டோம்னா நல்லாயிருக்கும். அப்போ கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக விட்டோம்னா அதுக்கப்புறம் ஏதாவது என்ன தான் பண்ணாலும் இதாகாது.
அதை பண்ணைக்குள்ளே வரும்போது இந்த படுதாலாம் எப்போ ஏற்றுவீங்க, எப்போ இறக்கி கட்டுவீங்க?
அது கூலிங்கான டைமில் படுதாவை இறக்கி விட்றணுங்க. கொஞ்சம் வெயிலான டைமில் படுதாவை எடுத்து கட்டிடணும், அவ்வளோதான்.
இந்த இப்போ வெயிலாக இருக்குன்னா படுதா மேலே ஏற்றி கட்டிட்டீங்களாட்ருக்கு.
ஆமாம் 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 ஆமாம்.
ஆ, இது படுதா மேனேஜ்மெண்ட் வந்து ஒரு பண்ணையில் வந்து பார்த்தீங்கன்னா படுதா மேனேஜ் ரொம்ப முக்கியமான விஷயங்க.
ஆ கொஞ்சம் ஆமாம் ஆமாம். முக்கியமாக படுதா வந்து நல்லா இது பண்ணணும். நாங்களே இப்போ ஒரு பக்கம் தான் படுதா சரியாக இருக்குது, ஒரு பக்கம் சரியில்லை.
ம். அப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், அந்த கோயிலெலாம் வாயை பொளந்துக்கிட்டு இருக்கு பாருங்க.
படுதா ஆ ஆமாம். அதுக்கு வந்து இந்த ஃப்ராகர் போட்டு கொஞ்சம் இது பண்ணணும்.
இதெல்லாம் வாயை பொளந்துக்கிட்டு இருக்கும்போது நம்ம பண்ணாதால இருக்கிறத வந்து நம்ம படுதா மேனேஜ்மெண்ட்டில் பார்த்துக்கணும்.
பண்ணாதனால. ஆமாம் ஆமாம்
ஏன்னா இந்த இப்போ வாயை பொளக்கிறதுல அதோட எனர்ஜி நிறைய வேஸ்ட் ஆயிரும்.
ஆமாம்.
எனர்ஜி வேஸ்ட் ஆகிடுச்சுன்னா நமக்கு வெயிட் ஏறாது. வெயிட் வந்தால் தான் நமக்கு வந்து கையில் காசு நிற்கும். அப்படிங்கிறது இதெல்லாம் ரொம்ப முக்கியமான பார்க்க வேண்டிய விஷயங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வேறு என்ன மேனேஜ் டெய்லி நார்லாம் எப்போ கிண்டுவீங்க?
நாங்கள் டெய்லி காலையில் காலையில் கிண்டி விடுவோம்.
எப்படி நார் இப்படி தான் வச்சுக்கணுங்களா?
இதை விட இன்னும் கொஞ்சம் இதே வெயில் இதுனா மழை நாளையில் வந்து இது மாதிரி வச்சுக்கணும்.
இந்த மாதிரி வச்சுக்கணும். ஆ, இன்னும் கொஞ்சம் ஈரமாக இருக்கலாம்.
வெயில் நாளையில் கொஞ்சம் ஈரப்பதமாக வச்சு, ஆமாம், ஈரமாக வச்சுருக்கணும்.
ஆனால் அதுக்கு நம்ம ஸ்ப்ரே பண்ணணும்.
பண்ணணும்.
இன்றைக்கி ஸ்ப்ரே பண்ணலன்னா பண்ணணும்.
பண்ணலை. ஆமாம், பண்ணணும்.
ஆனால் பார்த்தீங்கன்னா வெயில் காலத்தை பார்த்தா இந்த மஞ்சிலாம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இன்னும் கொஞ்சம் ஈரமாக இருக்கணும்.
அதான் ஈரமாக இருக்கணும். அப்படி பிடிச்சி.
இன்னும் கொஞ்சம் ஈரமாக இருந்துச்சுனாக்கா கொஞ்சம் கோழி வந்து சீச்சிக்கிட்டு கொஞ்சம் ஃப்ரீயாக விளாண்டுக்கிட்டு நிற்கும்.
ஆமாம்
விளாண்டுருக்கும் போது அதுக்கு வந்து ஹீட் ஸ்ட்ரோக் வராமல் அந்த வெயிலில் இருக்கக்கூடிய இறப்பு வீதத்தை நம்ம குறைக்கலாம்.
ஆமாம்.
இன்னும் கொஞ்சம் ஈரமாக இருந்தால் சாயந்தரம் ஸ்ப்ரே பண்ணுவாங்க, ஸ்ப்ரே பண்ணணும்.
நல்லாயிருக்கும். ம், பண்ணணும்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 3 வாரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேக்சினேஷன் ரொம்ப முக்கியம்னு சொல்கிறாங்க. வேக்சினேஷன் பண்ணால் அதாவது தடுப்பூசினா தடுப்பு மருந்து, சொட்டு மருந்து கொடுப்பாங்க.
சொட்டு மருந்து கண்ணுக்கு போடுறது.
3 டைம் கொடுப்பீங்க.
ஆமாம் ஆமாம்.
ம். வேறு என்ன நடவடிக்கைகள் செய்யணும்னு இருக்குங்க?
வேறு என்ன ஒன்றும் நாங்கள் அப்புறம் வேறு எதுவும் பண்ணுறதில்ல.
ம்.
அவங்க கொடுக்குறதுலையே அவங்க சொல்கிறத சூப்பர்வைசர் என்னென்ன சொல்கிறாங்களோ அதை வச்சு பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
அது அப்படி தான் போயிட்டுருக்கு இவ்வளோ நாளாக.
சரி ரைட்ண்ணே, சிறப்பான தகவல் கொடுத்துருக்குறீங்க.
ஆ
அதாவது இந்த மாதிரி பண்ண எப்படி பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா Suguna foods private limited, Shanthi foods private, இது மாதிரி ஏகப்பட்ட ப்ரைவேட் கம்பெனி இருக்காங்க. அவங்க கூட முத்தரப்பு ஒப்பந்தம் போட்டுக்கிட்டு இந்த மாதிரி வளர்க்குறாங்க. இது வந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இது நம்ம அது திங்கிற தீனிக்கு வெயிட் வந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு பேஸ் பண்ணி காசு தராங்க. அதாவது எஃப்சிஆர்னு சொல்லுவாங்க. அதை கணக்கு பண்ணி நமக்கு காசு தராங்க. அதை கணக்கு பண்ணி காசு தரப்போ நம்ம என்ன பண்ணணும், அதை குறைவான தீவனத்தை தின்னி அதிக இடத்த கொடுத்தா நம்ம கையில் காசு அதிகமாக நிற்கும். அப்படி தானேங்க?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ, அதாவது எஃப்சிஆர் பொறுத்தா நமக்கு காசு கொடுப்பாங்க.
அது இது எஃப்சிஆர் பொறுத்தவரை நம்ம வந்து தீவனம் கண்ட்ரோலும் நமக்கு தேவை.
ரொம்ப முக்கியம்.
முக்கியம்.
அதனால் நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக மேனேஜ் பண்ணிக்கணும்.
ஆமாம்.
மேனேஜ் பண்ணி கையில் காசு நிற்கும்.
கம்மியாக போடுறப்ப கம்மியாக போடணும், அதிகமாக போடுறப்ப அதிகமாக போடணும்.
ம்.
அது கொஞ்சம் கிலோவுக்கு ஒரு 9 ரூபா வரையும் தராங்க.
அந்த எஃப்சிஆர் கணக்கு பண்ணி கிலோவுக்கு எவ்வளோ வரைக்கும் உங்களுக்கு காசு தராங்க?
8 ரூபா 90 காசு, 9 ரூபா வரையும் தராங்க.
9 ரூபாய்க்கு தராங்க. 9 ரூபாய்க்கு கிலோவுக்கு தருவாங்க.
10 ரூபா கூட ஒரு ஒரு டைம் வரும். அது நம்ம எஃப்சிஆர் பொறுத்து.
ஒரு டைம் 10 ரூபா வரும். நம்ம எஃப்சிஆரை பொறுத்து தான்.
எஃப்சிஆர் பொறுத்து.
அதான் பார்த்தீங்கன்னா நம்ம தீவன மேனேஜ்மெண்ட் நம்ம கரெக்டாக பண்ணணும்.
ஆ ஆமாம்.
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த படுதா மேனேஜ்மெண்ட்டு, இந்த மஞ்சி, அதாவது மஞ்சி இந்த நார் மேனேஜ்மெண்ட்னு சொல்லுவாங்க. இந்த நார் மேனேஜ்மெண்ட்டு இதெல்லாம் கரெக்டாக பண்ணிங்கன்னா நமக்கு ரிசல்ட் கரெக்டாக வருங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த தீவன டப்பாவில் பார்த்தீங்கன்னா அந்த காடி இருக்கும். அந்த காடி சரியாக பண்ணணும். அப்படிங்களா?
அதுவும் அந்த இதுவும் பார்த்துக்கணும். ஃபஸ்ட்டு காடி வைக்க சொல்லுவாங்க, ரெண்டாவது காடி வைக்க சொல்லுவாங்க, மூணாவது அது சூப்பர்வைசர் கரெக்டாக சொல்லிடுவாங்க.
ஆ.
அந்த டைமில் நம்ம மாற்றினா போதும்.
ம். ம். அது என்ன சிறப்பான தகவல்.
ம்.
உங்கள் தகவலுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி. நன்றி நண்பர்களே.